මිනි දොරු කථනායකතුමනි ස්තුූතියි අද විශේෂයෙන්ම බුද්ධ සාසනආගමික සංස්කෘති කටයුතුවා පරිසර මාත්‍යංශයටති අදහස් කීපයක් දැකීමට අවස්ථාවල බීම ගැන ස්තුතියි වන්වෙනම්. ප්‍රදී කථතානායකවර කලේ ඉන් ඉන්ද විවාධතල මුක්්‍යමාන සැලකාරණග නාගල් முන්වෙ එකවෙනම්. එන්රால் இந்த நாட்டிலையும் இந்த பாராளுமன்றத்திலேயும் கடந்த காலத்தில் சிறு பிள்ளைகளுடைய விவாகங்களை பற்றி பல கருத்துக்கள் முன்வைத்திருக்கிறது நாங்கள் அண்மையிலே கண்டோம் எங்களுடைய இப்போது பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர் ஒருவரும் பாராளுமன்றத்துக்கு வரமுந்தியும் அவர்களும் இந்த கருத்தை முன்வைத்திருந்தார்கள் அதே போல் இந்த பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய கௌரவ அர்ஜுனா அவர்களும் இப்போ இரண்டு வாரத்துக்கு முன்னால் இந்த சிறு பிள்ளைகளுடைய விவாகரங்களை பற்றி முஸ்லீம் சமூகத்தை நோக்கி முஸ்லீம் சமூகத்துக்கு குற்றச்சாட்டி முஸ்லீம் சமூகத்திலே தான் கூடுதலான சிறு பிள்ளைகளுடைய விவாகங்கள் நடக்கிறது என்று பல கருத்துக்கள் அவர் முன்வைத்தார் அந்த கருத்துக்களிலே அவர்கள் இந்த நாட்டிலே ஒரு சட்டம் இருக்க வேண்டும் என்றும் சொன்னார் நான் என்னுடைய இப்போது என்னுடைய கையில் இருக்கிறது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு சென்சஸ் அண்ட் ஸ்டட்டிஸ்டிக் டிபார்ட்மெண்ட்டில் அவர்கள் முன்வைத்த கருத்து ஏனென்றால் இந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டு தான் கடைசியாக இந்த சென்சர் டிபார்ட்மெண்ட்டால் இதை பற்றி அவர்கள் செய்த விசாரணை நடந்தது கடைசி வருடம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு கடந்த ரெண்டாயிரத்தி இருந்து இன்னும் வர சென்சர் டிபார்ட்மெண்ட் அவர்கள் இதை பற்றி புள்ளி விபரங்கள் செய்து இல்லை எனவே இதை நாங்கள் பார்த்தோம் என்றால் பதினேழு வயசுலேருந்து குறைந்த பிள்ளைகளுடைய விவாகங்களை நாங்கள் எடுத்தால் இந்த நாட்டிலே பெரும்பான்மை மக்கள் அப்படின்னா சிங்கள மக்களுடைய தொகை வந்து பிரசன்டேஜ் படி எடுத்தால் நூற்றிக்கு அறுபத்தி ஒம்பது வீதம் சிறு பிள்ளைகளுடைய விவாகங்கள் நடந்திருக்கிறது அப்படியாண்டால் பதினேழு வயதுக்கு குறைய பிள்ளைகள் அது நாங்கள் தொகையை எடுத்தால் இருபத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி பத்து அதே போல் இலங்கை தமிழர்களுடைய தொகையை எடுத்தால் நூற்றிக்கு பதிமூணு வீதம் அது வந்து மூவாயிரத்தி ஒம்போது நூற்றி இருபத்தைந்து நடந்திருக்கிறது மலைய மக்களுடைய மலைய தமிழ் மக்களுடைய அவர்களுடைய இதை பார்த்தால் நூற்றிக்கு எட்டு வீதம் நடந்திருக்கிறது ஆயிரத்தி முந்நூற்றி பன்னெண்டு அதே போல் முஸ்லீம் சமூகத்துடைய பார்த்தால் நூற்றிக்கு பதினாலு வீதம் நடந்திருக்கிறது நாலாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஒம்பது நாங்கள் பார்த்தோம் என்றால் அப்படி என்றால் இந்த புள்ளி விபரத்தை பார்த்தால் ஸ்டிஸ்டிக் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டால் கொடுத்த இந்த புள்ளிவிபரத்தை பார்த்தால் இது எல்லா சமூகத்திலேயும் நடந்திருக்கிறது இது பெரும்பான்மை சமூகத்திலே நடந்திருக்கிறது தமிழ் சமூகத்திலே நடந்திருக்கிறது முஸ்லீம் சமூகத்திலையும் நடந்திருக்கிறது இது ஒரு பொது பிரச்சினை உண்டு அந்த பொது பிரச்சனையை பேசாமல் ஒரு சமூகத்துக்கு மற்றும் அதிலே குத்தத்தை முன்வைத்து பேசுகிறது அது பின்னால வேறொரு தாக்கங்கள் திட்டங்கள் இருக்கையிலும் ஏனென்றால் எங்களுடைய நாட்டிலே நடக்கக்கூடிய சிறு பிள்ளைகளுடைய விவாகங்கள் எல்லா சமூகத்திலையும் நடந்திருக்கிற நேரத்தில் ஆனால் மற்ற சமூகத்தை பத்தி பேசாமல் ஒரு சமூகத்துக்கு குத்தத்தை சாற்று என்று சொன்னால் அதனால அது பின்னாலே வேறொரு அரசியல் காரணங்கள் இருக்க என்று ஒரு சந்தேகம் எங்களுக்கு இருக்கிறது அதே போல தான் நான் அவருடைய அர்ஜுனா அவருடைய பேச்சிலே அவர் சொன்னார் இந்த நாட்டிலே ஒரு சட்டம் இருக்க வேண்டும் என்று எங்களுக்கு தெரியும் இந்த நாட்டில் பல இனங்கள் வாழக்கூடிய ஒரு நாடு இந்த நாட்டிலே பல சட்டங்கள் இருக்கிறது முஸ்லீம் மக்களை நோக்கி முஸ்லீம்களுடைய தனியார் சட்டம் இருக்கிறது அதே போல கண்டிலே வாழக்கூடிய மக்களுக்கு உடலட்ட விவா நீதி என்று சொல்வார்கள் அப்படி ஒரு சட்டம் இருக்கிறது அதே போல தேசவலாம் சட்டம் இருக்கிறது அப்படி சட்டம் இந்த நாட்டிலே இருக்கிறது அப்படி சட்டம் தேவையாக இருக்கிறது என்னென்றால் இந்த நாட்டிலே வாழக்கூடிய பல மக்கள் இருக்கிறார்கள் அந்த பல மக்களுடைய தேவைகள் இருக்கிறது அவர்களுடைய மத உரிமைகள் இருக்கிறது அதனால் அவர்களுடைய அந்த அடையாளம் காண வேணும் அதனால் அந்த சட்டங்கள் இருக்க வேணும் அந்த சட்டங்கள் யாரும் நிராகரிக்கிறது இல்லை இவ்வளோ காலமாக எல்லாரும் அந்த சட்டங்களை ஏற்றுக்கொண்டது ஆனால் நாங்கள் கன்ற அண்மை காலத்தில் இந்த அர்ஜுனா கௌரவ உறுப்பினர் அவர்கள் இதை எதிர்த்து கொண்டே பேசிக்கொண்டு வாரார்கள் நான் அவர்கள்கிட்ட நாங்களும் கேட்க விரும்புகிறோம் அப்படியாண்டா தேசவலாம் சட்டமும் தேவையில்லையா இந்த நாட்டில் நீங்கள் தேசவாலா சட்டத்துக்கும் எதிராக இருக்கிறீங்களா நீங்கள் தேசவலாம் சட்டத்தை இந்த நாட்டில் இருந்து நீக்க வேணும் என்று நீங்கள் சொல்றீங்களா அதனால அதுக்கு அவர்கள் பதில் கூற வேணும் அதனால இப்போது நாங்கள் பார்த்தோம் என்றால் அவர்கள் ஒரு சிறுபான்மை சமூகத்துக்கு சேர்ந்த ஒரு உறுப்பினராக இருந்து கொண்டு இன்னொரு சிறுபான்மை சமூகத்துக்கு எதிராக பேசுகிறது மிக கவலைக்கூடிய ஒரு விஷயம் ஏனென்றால் இந்த நாட்டில் பாராளுமன்றத்தில் பல தமிழ் உறுப்பினர்கள் இருந்திருக்கிறார்கள் இப்போ உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் வடக்கை பிரதிநிதி பண்ணக்கூடிய உறுப்பினர்கள் கிழக்கு மாகாணத்தை பிரதிநிதி பண்ணக்கூடிய உறுப்பினர்கள் அப்போ அந்த உறுப்பினர்கள் எல்லாரும் அவர்கள் அவரவர்களுடைய பிரச்சினைகள் இந்த பாராளுமன்றத்திலே முன்வைக்கிறது யாரும் இன்னொரு இனத்துடைய உரிமைகளுக்கு பாதிக்கு வரக்கூடிய கருத்துக்கள் முன்வைக்கிறதும் இல்லை இன்னொரு இனத்துக்கு எதிரான கருத்துக்கள் முன்வைக்கிறதும் இல்லை அதனால் ஒரு சிறுபான்மை மக்களுடைய பிரதிநிதியாக இருந்து கொண்டு இன்னொரு சிறுபான்மை மக்களுக்கு எதிராக அவர்களுடைய கருத்தை தெரிவிக்கிறது நான் நினைக்கிறேன் அவருக்கு வாக்களித்த மக்களுக்கு செய்கிற ஒரு அவமானம் என்று நான் நினைக்கிறேன் அவரை பாராளுமன்றத்துக்கு அனுப்பின மக்களுக்கு செய்கிற ஒரு அவமானம் அது ஏனென்றால் இந்த நாட்டில் வாழக்கூடிய தமிழ் பேசக்கூடிய மக்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்கிறது பல பிரச்சனைகள் அது இந்த நாட்டில் சுதந்திரம் கிடைச்ச நாளில் இருந்து இன்று வரக்காட்டி எத்தனையோ அரசாங்கம் இருந்து இருக்கிறது ஆனால் எல்லா அரசாங்கமும் பிரச்சனைகளுக்கு சரியான முறையிலே தீர்வு வழங்கவில்லை அதனால தான் இந்த நாட்டில் ஒரு யுத்தமும் உருவாகினது நாங்கள் இந்த நாட்டில் முப்பத்தி ஐந்து வருடம் ஒரு யுத்தத்தை செய்து இப்போ யுத்தம் முடிவந்திருக்கிறது ஆனால் அந்த யுத்தத்தை உருவாக்கக்கூடிய காரணங்கள் ஆனால் இன்றும் எங்களுக்கு இன்னும் தீர்வு வழங்காம கூடிய வழங்க இல்லாத கூடிய நிலைமை தான் காணப்படுறது இப்போ யுத்தம் முடிவந்ததும் எங்களுக்கு தெரியும் பயனந்து இருக்கிறது ஆனால் அந்த பயனந்து வருடமாக இருந்தாலும் யுத்தத்தை உருவாக்கி உருவாவின காரணங்களை தீர்க்கிறதுக்கு எங்களுக்கு விளங்குகிறது இன்றும் ஒரு அரசாங்கம் இப்போதும் முன்வந்தில்லை இல்லை அதனால தான் நான் சொல்லவாரு என்னென்றால் இந்த நாட்டில் வாழக்கூடிய எல்லா இனங்களுடைய அவர்களுடைய மத உரிமைகள் இருக்கிறது அவர்களுடைய கலாச்சாரங்கள் இருக்கிறது அவர்களுடைய பல தனியார் சட்டங்கள் இருக்கிறது அதுக்கு நாங்கள் மதிப்பு கொடுக்க வேணும் அந்த சட்டங்களை பாதுகாக்க வேணும் அதனால் அந்த சிறு பிள்ளைகளுடைய விவாகம் என்று சொல்கிறது ஒரு முஸ்லீம் சமூகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மட்டுமல்ல இந்த நாட்டில் எல்லா சமூகமும் அந்த பிரச்சனைக்கு முகம் கொடுத்து கொண்டு இருக்கிறது அதனால் அது இந்த நாட்டில் இன்றிருக்கக்கூடிய ஒரு பொது பிரச்சனை அப்படி இல்லாமல் ஒரு சமூகத்தை நோக்கி அவர்கள் குத்தம் சொல்கிறது என்றால் அவர்களுடைய பின்னாலே யார் சாரி ஒருவர் இருந்து கொண்டு அவர்களுடைய அஜெண்டா அரசியல் அஜெண்டாவுக்கு இவர்கள் வேலை செய்கிறது என்று ஒரு சந்தேகம் எங்களுக்கு இப்போது வந்திருக்கிறது கரு கதாநாயக துமணி மம மேபிலி மந்தாஸ் விசேஷேன்ம அப்பேராட்டே பகு வார்கிக ஜனகோட்டா ஸ்ரீவாத்தினர் அட்டாக் මේ රට තුළ ඒ ආදමික ජාතියෙන් අනුව යම්යම් පෞද්ගලික නීති ආගමක නීති තිබෙනවා. තොව ඒ නීති කාලයක් තිස් රහට විල් බෙන. ඒ නීති නීතියවල අඩු පාඩු තියවනවා අපි ළුවන් කතාා කරලා එබව හදාගන්න. ඒ ගනවාදයක් විවාදයක් නෑ. තමුත් සමහර දේවල් රටේ බාලල බාල වයස්කාර විවාහ වෙන්නේ මුස්ලිම්. ජනකොටස තුළ තමයි ඒක බෞලොව තියෙන්නේ කියන එක ජනකොටසකට ඒ චෝදනාවෙල්ල කිරීම මංහිිතනවා ඒක පිටි පසේ දේශපාලන යම් ඥ්‍යායපත්‍රයක් තිබෙන. මොකද මගේ ළඟ තිබෙනවා විශේෂයෙන්ම දෙදස් දොලහේ ජනහා සංඛාලයකන දෙපාර්තමේන්තු. අවසන් මරට නිකුත්කරපු ඒ ලියවිල්ල ඒ ලියවිල්ල අනුව බලනොට මෙරටේ ප්‍රධාන ජනකොටස සීයට හැටනමයක ළම විවාසිද්ධ වෙලා තිබෙනවා. ලාංකික දෙමන ජනතාවතර සීියයට දහතුනක් වෙලා තිබෙනවා. ඒවාගේම කන්දෝරට ද්‍රවිට ජනාවතර සීයටට අටක් සිද්ධ වෙලා තිබෙනවා ඒවාගේ මුස්ලිම් ජනතාවතර සීියර දාහතරක් සිද් වෙලා තිබෙන. තොට මේ සංඛයාලේකන දියා බැලුවම ලම අවිවාහා හැම ජකොටසක්තුළම සිද්ධ වෙලා තියෙන. ඒදා මේක පොදදු ප්‍රශ්නය. මේ ප්‍රද ප්‍රශ්නය විඳවා වෙනුවට මේ එක ජනසෝකට කොටසට ඉලක්ක කරගෙන ජාතිවාදී ස්ුවරූපේකින් ඒ අදහස් දැක්කීම තුළ පේනවා. ඒක තුළ යම් දේශාල න්‍යාය පත්‍රයක් ති එන්න පුළුව. ේ දපේ හම ෝම මන්ත්‍රීතුමාට ගෞරුවය අපි ඉල්ලාල සිනවා. ඒතුමා හතා කරන්න කලින්. එතුමා මීට වඩා ස් වගගීමකින් කතා කරන්න ඕනේ මොකද පාර්ලිමේන්තුවේ අකර දේවල් හැන්සාත්් ගතවනවා ඒ ද පිල්ලා සින මන්ත්‍රීතුමාට ඒ කතාරනකොට සංකයා ලේකනත් එක් ඇවිල් කතා කරන්න හෙමනතුව නිකා ඇල්ල එකක් ෙන එමත්න් කවරුවරි කිය දේවල් හැ ඇවිල් පාර්ලිමේන්තුව කතා කරන්න පාග. හවාගේ ම මෙතන අංහිතන්න බුද්ධාසන ආගමික කටයුතු ඇැත්තුමා ඉන්වා හෙතුමාගේ අවධානයට මම යොමු කරන්න කැමති විශේෂයෙන්ම දැ මහර. බධනාගාරයේ තිබෙන අවුරුදු එකසිය විසි එකක් පැරණී මුස්ලිම් දේවස්ථානයක් තිබුණ. විශේෂයෙන්ම ප්‍රිතානය අධිරාජ්‍යවාදීන් විසි ඉදිරි කරනකොට මහර ඒ බධනාගාරය, ඒ බන්ධනාගාරය පරිශ්ෂය තුළ තමයි මේක ඉදිවෙලා තිබුණේ. ඒ එතකොට ඒ ප්‍රදේශීන සියලු ජනතාව එක තමන්ගේ ඥාක්ෂාවල්ට ආගමික ආගමික දේවල් කරන්න ඒ පරිහරණය කරා. ශෂෙන්ම දස් හන මේ ඇතිවෙච්ච පස්කු බෝම ප්‍රහාරයෙන් පස්සේ, විශේෂයෙන්ම ආරක්ෂාව ප්‍රශ්නයක් කුඩ ඒකට පැමිණීම දැ තහනක් කල තිබන දන් අවුදු ගනාවක් කෙනවා. ැම් පහුගියයක් ආ්ඩුව විශේෂයෙන්ම ගෝට බ රජපක් ජාතිපත්තුම ඒකට යිට පස්ස රනිල් වික්රමසිංහ ජනපත්තුමාගේ මේ ආ්ඩුව තුළත් අපි කතා කලාම අපි මේගේ අව අයය විවාදීදී ඒක මතුකරාම ඉතුමන් ලකිවාඇ බෙනම ප්‍රදේශයක් ලබා දෙන්නන් කියලා. ොදඒ ආරක්ෂ තත්්‍යයක්කින්න්නද ඒක නැවත ලබා දෙන්නා පාසුයි. ඒකට හරින්න වෙන ඉඩමක් ලබා දෙන්නන් කියලා ඒ ප්‍රදේශීන ජනතාවට තමන්ගේ ආගමික කටෙක්තු කරන්න. නමුත් ගරු ඇමැත්තුමනි ඒ තම ස්ටවෙලාන්න නෑ. මංහිදන් ඒදා ඒකට විජේ දසර රජපක්ෂ මැත්තුමා අධිරන ඇැතිවර හැටියට තමයි පාර්ලිමේන්තුවේදී ඒ පොරොඳදුව ලබා දුන්නන්නේ තව වෙනක ඒ පොරන්දු ඉෂ්ටවෙලාන. ඒහින්ද දැන් ඒ ප්‍රදේශී ජීවත්වන නතාවට විශාල ගැටලුවක් වෙලා තියෙන තමන් අවුරදු ගනාවක්. රිණරපු අවුදු සකටඩා වැඩ පරිහරණය කරපු ඒ දේ‍යවස්ථානය වසා දැමීම තුළ. අේ ජනත ඒ ආගමිකටයුතු කරන්න බැරිවිලා තිබෙන. හහිද මම ඔබතුමාගින් ඉල්ලා සිතන විශෂයෙන් නැවත වතාවක්. අපිට ඒ ජනතාවට එක්කෝ ඒක පරිහරණය කරන්නේ අවථාව ලබාදන්නේ හෙමනැත්තන් ඉතන වෙන ඉඩම් ප්‍රමාණයක් කර ලබාදීලා. ඒ ආගමික ගැටලුවට නිසු පක් ර නි ම ජ වදාන යොමු කරන්න ආවිල් ෆිනිි්මයි ප. ඒකත එක්කම මට පොඩි නිවැරදිරීමමත් කරගන්නඕේ ගරු කතානාායකතුමන විශේෂම සෞඛක මත්්‍යන්ශේ වශේසේදී මම පලකලා අදහසක් කන්ට්‍රාස් මීඩියා කියන වෙෙහෙත්බර්ගය ගැන. ඒකෙදී ඒක නිවැරදි වෙන්නඕනේ. විශේෂයෙන්ම ජී හෙල්ත්කයා කියන සමාගම දෙදා විසි පහකට යුනිට් එකක්ගෙනාව. මම පැවසවා සංශයින් හෙල්ත්කයායක එක ලබාදුනේ හැත්ත පන්දහ කර කියලා. නමුත් ඒක නිවැරදි වෙන්නඕනේ එක යුනිට් එක හදදාාස් පන්සී. ඒ හද පන්ය වනා දෙද සිපාත් එක් අපි සංසදනක කනොට ගැන තුංගනයක් වැඩිල්ල තමයි ලබාදීලතියෙන. ඇතටම ඒ ඒ ඒ ගණන වෙනස්තුනේ විශේෂයෙන්ම ස්වස්ථා ඩිජිටල් ඩිටල් ෆලට්ෆෝර්ම් එක රහහා ලබාද එමස් ඔෆිසිියල් ෆලට්ෆෝම් එක අරහ ලබාදුන්න දත්ත තමයි ඒ ඇත්ත පන්දාකිල කියයන්. තොකොට මේ ස්වස්ථා සිිස්ටම් එක දීපපු ප්‍රශ්නයක් තියෙන. අපිට ේවා ෞඛ්‍ය මත්්‍යන්ශයේ සිටම් එක ඒග න් දත්ත ගන ොක ැට ඇ වවෙලා තිබ හින්ද ම ඒ එක නිවර්දි කරන්න ඕන විශේෂයෙන්ම දෙදස් විසිප පහයි ීයේ ෙල් ෑයක ුනිට එක ලබා න්නේ නමුත් ශංషන් හිෙ ෑයක එක න හැත්ත පඳාග බාදී ති එක නිවරදි . ග.